டிவி பார்த்து சிரிக்கிறாங்களாம்மா. கார்ட்டூன் பார்த்து சிரிக்கிறது அப்படி.
ஒன்றும் ஆகாது.
கட் பண்ணு. அரே. சரி, அப்பாவுக்கு ஒரு முத்தா கொடுத்துரு. முத்தா கொடுத்துரு, அப்பாவுக்கு ஒரு முத்தா கொடுத்துரு.
அப்படியே கண்டென்ட், அதே கண்டென்ட்டு.
பார் பட்டா. ஏபிசிடிலாம் படிக்கிறதில்ல. இது என்ன புக்கு தெரியுமா?
அறிவியல்.
அறிவியல் புக்கு. 10வது அறிவியல் புக்கு படிக்கிறாங்க பாப்பா. எப்படி படிக்கிற பாரு.
இது என்னதுப்பா?
கை வச்சு படி சாமி. இதெல்லாம் அவ பண்ணதான் கிழிச்சு.
இது என்னது?
எப்படி கிழிச்சு வச்சுன்னு பார்த்தியா? என்ன சாமி இதெல்லாம்? அக்கா அக்கா தான் அந்த வேற அக்காவா அண்ணாவா?
அக்காவும் கக்காவும் இந்த மண்டையை பிடிக்கல, கட் பண்ணு.
ம்.
குட்டி பிள்ளை, இது என்னது? எனக்கும் ஒன்றும் புரியல. ஏதோ ஒன்று பார்த்து கவர்மெண்ட் சிம்பிளை பார்த்து J J J அது இங்கே ஆனால்.
இந்த புக்கெல்லாம் கிழிச்சு வச்சது அவதாண்ட. எப்படி கிழிச்சு வச்சிருக்கா பாரு. படிச்சு படித்தா என்ன பண்ணுவாங்க?
என்னதுப்பா இது? என்னது இது? என்னது?
ஆ ஆ சொல்லிடு சமே, ஆ ஆ சொல்லிடு, சொல்லிக் கொடுடு.
காக்கா காக்கா கண்ணுக்கு மை கொண்டு வா,
மேல ஆ ஆ சொல்லு.
குருவி குருவி கொண்டைக்கு பூ கொண்டு வா, கொக்கே கொக்கே குழந்தைக்கு பால் கொண்டு வா.
கிளியே கிளியே பிள்ளைக்கு பழம் கொண்டு வா.
நீ ஒன்றும் படிக்காத. நீ படிக்கிறேன்னு சொல்கிற கிழிக்கிற புத்தகத்தெல்லாம். புத்தகத்தை எப்படி கிழிச்சா எப்படி உனக்கு படிப்பு ஏறும்?
நீ அமைதியா இரு, நான் பார்த்துக்கிறேன்ற.
அட்டி விழும் உனக்கு, பார்த்துக்கோ. என்ன மிரட்டுற நீ? ஏய் விடு புத்தகத்தை, விடு விடு. நீ புத்தகத்தெல்லாம் வந்து கிழிக்கிற, விடு விடு, நான் எடுத்துன்னு போகிறேன், விடு.
சரி பண்ணி வாங்கி படி சாமி. நீ வா, படிக்கிற பிள்ளைய கூட நீ ஏன் தொந்தரவு? நீ படி சாமி நீ.
இது நடிப்பு சார், இது நடிப்பு மேடம், இது ஆக்ஷன்.
கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துருடா,
நீ படிக்கிறன்ற பேர்ல புத்தகத்தை கிழிக்கிற, விடு.
விட்டுரு.
அம்மா படி.
அப்பா திட்டு சாமி,
இது ஆக்ஷன் மேடம்,
ஷு சொல்லிடு.
இது ஆக்ஷன் மேடம்,
அப்பாவுக்கு ஒரு அடி போட்டுடலாமா?
இது கண்டிப்பாக ஆக்ஷன் மேடம்.
போடு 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 போடு
இதுதான் அன்பான பிள்ளை இல்லை, அடாவடியான பிள்ளை.
அடி.
விடு இந்த புத்தகத்தை கூட. அம்மா படித்து, அம்மா படிக்கணும், அம்மா இது அம்மா புத்தகம். விடு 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 விடு.
போச்சுடா, அழ வைக்காத. சரி நீ வாங்கிக்க சாமி. போடு போடு, அடி போடு, அடி போடு. அப்பாவுக்கு அப்பாவுக்கு அடி போடு, போடு, அடி போடு போடு போடு. எதுக்கு படிக்கிற புத்தகத்தை வாங்குற நீ?
சரி, அப்பாவுக்கு வலிக்குதான் சாமி, அப்பாவுக்கு வலிக்குதான் சாமி, நீ அடிச்சது.
ஒரு முத்தம் கொடுத்துருப்பா கைக்கு.
ஒரு முத்தம் கொடுத்துரு சாமி. ஆ.
வலியெல்லாம் பறந்து போயிடுச்சு.
ஆமாம்.
சரி, அம்மாவுக்கு ஒரு முத்தம்
அவளுக்கு வலிக்குதான் பாரு, நீ ஒரு முத்தம் கொடுத்துரு.
ம், கொடுத்துட்டேன்.
ஏன் சாமி?
சரி, அம்மாவுக்கு ஒரு முத்தம் கொடு, நான் கொண்டு போய் கொடுத்துறேன்.
அவள் என்கிட்ட முத்தம் வாங்குறதுக்கு வரா, வலிக்குதான். அதேப்பா. ம், சரியா போச்சு சாமி. தங்கப்பிள்ளை, தங்கப்பிள்ளை, அப்புறம் அப்பாவுக்கு நீ அடித்தது வலிக்குதான் சாமி, ஒரு முத்தம் கொடுத்துரு. கொடுத்துரு சாமி, ஒரு முத்தம் கொடுத்துரு அப்பாவுக்கு. நீ வலிக்குதான் பாரு. பாவம், பாவம்ப்பா. ஒரு முத்தம் கொடுத்துரு சாமி, ஒரு முத்தம் கொடுத்துரு சாமி, கொடுத்துரு. பாவம் அப்பா. ஆ, தூக்கு. அடேயப்பா, தூக்க முடியலப்பா. தூக்கு, தூக்கு. பாவம் வலிக்குது அப்பா காலு. அப்பா, தூக்கு. தூக்கு சாமி, தூக்கு, தூக்கு. ஆ, தூக்கு. போ. கால் வலிக்குது அப்பாக்கு. ஆ? அடிச்சியா நீ அப்பா கால் மேலே? சொல்ல. அப்பா, அப்பா தூக்க முடியலையே. அப்பா தூக்க முடியலையே. தூக்கு, தூக்கு. தூக்கவே முடியல பிள்ளையால. பூ புண்ணா? நீ அடிச்சு புண்ணாயிடுச்சு அப்பா காலு. ஆமாம் தானே? ஆ? தூக்க முடியல. இல்லை, இல்லை, இல்லை. இழுக்குது இல்லை, வா. ஆ, இல்லை, இல்லை, இல்லை. அடே அப்பா, அடே அடே. ஆ. நல்லா குதிரை ஏறி உக்காந்துக்குது.
அப்பா கொஞ்சம் கொடுத்துருது பட்டா கொடுத்துரு கொஞ்சமா. அப்பா கொஞ்சம் கொடுத்துரு, கொடுத்துரு. தூரமாக வச்சு குடிச்சு முடிச்சுட்டு கடைசி.
அதில் ஒன்றுமே இல்லையே. குடிச்சு முடிச்சிட்டேனே.
சரி சரி கொடு.